அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா கிட்டேருந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹேர் அது கலரிங் பண்ணுறாங்க இல்லையா, அது எப்படி ஹேரை நீட்டாக வச்சுக்கிறது, நல்லா வச்சுக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அவங்க பேசுகிறத நம்ம எப்போவுமே வந்து ரசிப்போம். அதே மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்கு முடி எப்படி நம்ம அழகாக வச்சுக்கிறது, எண்ணெய் எவ்வளோ தேய்க்கணும், எப்போ தலைக்கு வந்து குளிச்சுட்டு நல்லா தலையை வந்து நல்லா காய வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. பிடிச்சவங்க எது சொன்னாலுமே வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் நம்ம லட்சுமி பிரியா வந்து சூப்பரான ஒரு விளம்பரத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்குறது நிறைய நிறைய எதிர்பார்க்குறோம், அதையும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். சரிங்களா? சூப்பரான ஒரு விளம்பரத்தில் வந்து நம்ம லட்சுமி பிரியா வந்து பண்ணியிருக்காங்க. ஹேரை வந்து நம்ம டேண்ட்ரப் வராமல் வச்சுக்கிறதுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தலை குளிச்சுட்டு தலையை எப்படியெல்லாம் உணர்த்தணும், காய வச்சுக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க லட்சுமி பிரியா. நிறைய அவங்களும் அதான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எண்ணெய் எவ்வளோ தேய்க்கணும் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டும் கூட, அதை அழகாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.